Children, are you happy? Okay. ஏன் ஹாப்பியாக இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு ஸ்கூல் திறந்து என்னது ஃபர்ஸ்ட் டே, அதனால ஹாப்பியாக இருக்கீங்களா? யார் யார் மிஸ் பண்ணது மிஸ்ஸை? ஆ, உண்மையாவேவா? சரி, யார் யார் படிக்கணும்னு ஆசையாக வந்திருக்குது ஸ்கூலுக்கு? அப்புறம் வேற எதுக்கு வந்திருக்கீங்க ஸ்கூலுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். படிக்க, எழுத, ஆக்டிவிட்டி பண்ண, அப்புறம் ஆ ஓகே, அப்புறம் புல்புல் ஆக்டிவிட்டி, அப்புறம் பலூன் ஆக்டிவிட்டி, அபாக்கஸ், ஆ super, abacus, அப்புறம் திருக்குறள், அப்புறம் நிறைய கற்றுக்குறோம். அப்புறம் நம்ம டைரி எழுதுவோம் டெய்லி, மறந்துட்டீங்களா? ஆமாம், இதெல்லாமே நம்ம பண்ணுறதுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்திருக்கீங்க, அப்படி தானே? யார் யாருக்கும் ஸ்கூல் வர்றதுக்கு பிடிக்கவே இல்லை? பா, எல்லாம் எவ்வளோ அலாட்டு, ஒருத்தர் கூட கை தூக்கல. ஆ super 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 super. Clap பண்ணுங்க பார்க்கலாம், எல்லாம் கிளாப் பண்ணுங்க. பலூனையும் பறக்க விடாமல் அழகாக கிளாப் பண்ணிட்டீங்களே, எல்லாம் விவரமாக தான் இருக்கீங்க. Okay, thank you children. Third எல்லாம் ஃபோர்த்து போக போகிறீங்க, ஓகேவா? நல்லா படிக்கணும். Thank you.